பூமியை தாண்டி வேற ஒரு கிரகத்தில் ஏலியன் அப்படிங்கிற ஒன்று இருக்குதுன்னா அதோட உருவத்தோற்றமும் அந்த கிரகத்தோடைய தன்மையை பொறுத்து தான் அடிப்படையாக கொண்டு இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், அந்த கிரகத்தோடைய சன்லைட்டாக இருக்கட்டும், அந்த வெப்பம், அதோடைய வெளிச்சம், அதை தாண்டி இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. கிராவிட்டி, அதோடைய அட்மாஸ்பியர், என்வரான்மெண்ட், இது எல்லாத்தையும் அடிப்படையாக வச்சு தான் அந்த உயிரினத்தோடைய உடல் தோற்றமும் அந்த சர்வைவலுக்கான ஏற்ற மாதிரியான சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அதோட அமைப்புகளும் செயல்பாடுகளும் இருக்கும் அப்படின்னு விஞ்ஞானிகள் முதல்ல சொல்கிறாங்க. அதை அடிப்படையாக வச்சு இந்த ஏலியன்ஸோட தோற்றங்களை சில வகைகளாக பிரிக்கிறாங்க. மூணாவது animal like aliens. Animal like ஏலியன்ஸ்னால் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆக தேவையில்ல. நம்ம பூமியில் எப்படி பல உயிரினங்கள் பல விதமான தன்மையோடையும் உடல் தோற்றத்தோடையும் திறமைகளையும் வச்சுக்கிட்டு இருக்கோம், அதே மாதிரி மற்ற கிரகத்தில் இருக்கக்கூடிய விலங்குகள் மாதிரி இருக்கக்கூடிய உயிரினங்களும் ஏலியன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்டுங்க வந்து சொல்கிறாங்க. அதோட உருவத்தோற்றம் கூட நம்ம பூமியில் இருக்கக்கூடிய தன்மைகள் மாதிரி ஏற்ற மாதிரியான உயிரினங்கள் மாதிரி உருவத்தோற்றம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதோடைய கொம்புகள், ரோமங்கள், அதுக்கப்புறமா அதோடைய கண், தலைப்பகுதி, வால் பகுதி, உடலுடைய மற்ற பாகங்கள், இது எல்லாமே அந்த கிரகத்துக்கு ஏற்ற மாதிரி அது எவால்வ் ஆகி அந்த தன்மையோட வித்தியாசமான உருவத்தோடு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ட் ஆக்சிஜனை கூட கன்சியூம் பண்ணி தான் அந்த உயிரினங்கள் அங்கே வாழணும் அப்படிங்கிற அவசியம் கூட இல்லை. அந்த பிளானட்டில் என்ன மாதிரியான அட்மாஸ்பியரில் இருக்கக்கூடிய காம்போசிஷன்ஸ் இருக்கோ அதை கன்சியூம் பண்ணி அது இருக்கலாம். இன்னும் ஃபார் எக்ஸாம்பிள் அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த கிரகத்தில் ஆக்சிஜன் லெவல் பூமி மாதிரியே ரொம்ப வந்து ஒரு மீடியமான லெவலில் இருந்துச்சு அப்படின்னா அதோட உருவ தோற்றம் அப்படிங்கிற பூமியில் இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கு ஏற்ற மாதிரி மேக்ஸிமம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை ஆக்சிஜன் லெவல் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக அந்த பிளானெட்டில் இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஜெய்ஜாண்டிக்கான அனிமல்ஸ் அப்படிங்கிறது அந்த வேற்று கிரகத்தில் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆக்சிஜன் லெவல் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மிக சிறிய உயிரினங்களாக அந்த பிளானெட்டில் வந்து சுற்றி வளம் வந்துகிட்டு இருக்கலாம். ஸோ ஒரு வேற்று உலகத்தில் தாவரம், பாக்டீரியா இந்த விஷயங்களையும் தாண்டி உயிரினங்கள் மாதிரியான ஏதாச்சும் ஒரு ஜந்துவை கண்டுபிடிச்சா கூட அந்த பிளானெட்டில் அது ஏலியனாக தான் நம்ம வந்து கருத முடியும்.